Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து இந்த ஆண்டு நடைபெற போகும் சனி பெயர்ச்சி பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு காற்று ராசியான கும்பத்திலிருந்து நீர் ராசியான மீனத்திற்கு சனி இடம்பெயர்கிறார். இதனால எந்தெந்த ராசி எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகுதுன்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போது மிதுன ராசியை பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி இடம்பெயர்றாரு. இது அவர்களுக்கு தொழில் மற்றும் வேலையில முன்னேற்றம் கொடுக்கும் நேரம் தான் சொல்லணும். இவங்க இந்த ஆண்டு வந்து வேலையிலையும் தொழிலையும் அதிக அலைச்சலும் அதிக உழைப்பும் போடுற காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். இவங்களால குடும்பத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகும். இவங்களுக்கு இந்த ஆண்டு வேலையிலையோ தொழிலையோ ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. மற்றவங்க வேலையும் சேர்த்து பார்க்குற மாதிரி சூழ்நிலை வந்தாலும் இவங்களுக்கு இது மூலமாக ஒரு நல்ல முன்னேற்றம் தான் இருக்குது. இவங்களுக்கு ஏற்கனவே சாதாரணமாகவே நல்ல பேச்சு திறமை உள்ள அவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. இவங்க இந்த ஆண்டு தன்னுடைய பேச்சு சாதுரியத்தால் தொழிலையோ வேலையிலையோ நல்ல பாராட்டும் நல்ல மதிப்பும் பெற போகிறாங்க. இதனால் இவங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குன்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் இவங்க குடும்பத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து தான் போகணும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் உருவாகும். அனுசரிச்சுட்டு போங்க. அவங்க கிட்ட உங்கள் பேச்சு சாதத்தை காட்டும் போது அவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. அது இன்னும் அதிக சண்டையாக தான் வரும். உங்கள் பேச்சு சாமர்த்தியம் வெளியே செயல்படுமே கண்டி, வெளியே அது வேலை செய்யுமே கண்டி உங்கள் வீட்டில் அது கொஞ்சம் கம்மியாக தான் டம்மியாக தான் போகும். ஸோ உங்கள் ஒய்ஃப் கிட்டேயோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேயோ நீங்கள் விட்டு கொடுத்து போகிறீங்கன்னா ஓரளவுக்கு சுமூகமாக முடிக்கலாம் உங்கள் பிரச்சனையை. நீங்கள் எந்த மாதிரியான வழிபாடு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பண்ணலான்னா பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, ரொம்ப நல்ல நட்சத்திரம். கொஞ்சம் கோபம் அதிகமாக இருந்தாலுமே இவங்க நேர்மையான ஆளுன்னு கூட சொல்லலாம். நேர்மையான ஆளுன்றதுனால இவங்களுக்கு பகைமையும் பகையும் அதிகமாக தான் சேரும். இவங்க பிரதோஷ வழிபாடு பண்ணும்போது தன் தனக்குள்ளே இருக்கிற நல்ல குணங்கள் இவங்களுக்கும் வெளிப்படும், வெளியில இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சு உணர ஆரம்பிப்பாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க பிரதோஷ வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதே நேரத்தில் பால் தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க வேலை தொழில் மூலமாக வெளிநாட்டு பயணம் இல்லை வெளியூர் பயணம் மேற்கொள்வது தவிர்க்கவே முடியாது. ஸோ யாரெல்லாம் இப்போது அப்ராடுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் ச போக முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு பயணத்தை தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக பயணத்தை போக தான் செய்வீங்க.